வணக்கம் அகத்தியம். இது வந்து சிகப்பு கற்றாழை. சிவப்பு கற்றாழை வந்து முழுசாக சிகப்பாக இருக்கும் அப்படின்றதுலாம் கிடையாது. இதனுடைய சிவப்பு கற்றாழை வந்து இப்படி தான் இருக்கும். சாதா கற்றாழைகள் மாதிரி தான் இருக்கும். இதை கட் பண்ணிங்கன்னா வந்து சிகப்பு கலர் ஜெல்லாக அந்த ஓரமாக வந்து அப்படியே மாற ஆரம்பிக்கும். இதுதான் சிகப்பு கற்றாழை, ஒரிஜினல் சிகப்பு கற்றாழை அப்படின்றது. அது வந்து முழுசாக சிகப்பாக இருக்கிறது வந்து அது ஒரிஜினல் கிடையாது. அது வந்து இதுதான் வந்து சித்தர்கள் சொல்கிற செங்கற்றாழை அப்படின்றது. இதில் வந்து ரெண்டு ரகம் இருக்குது. இது வந்து அஞ்சடி கற்றாழைகளில் வளர்கிறது ஒன்று. இது வந்து அஞ்சடி கற்றாழை. இதிலே வந்து புள்ளி உள்ள கத்தாழை ஒன்று இருக்கும். அது வந்து 2 அடி வரைக்குமே வளரக்கூடியது. இந்த கற்றாழைகள் தான் வந்து மருத்துவத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய செங்கற்றாழை இதுதான். இது வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த செடியாகவுமே கொடுக்குறோம், இல்லை சாப்பிட்றது மட்டும் வேணும்னாலும் கொடுக்குறோம். இந்த செங்கற்றாழை வந்து நீங்கள் சாப்பிடும்போது வந்து கசப்பே இருக்காது. ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரியான டேஸ்ட்டில் தான் இருக்கும். முழுசாக வந்து உங்களுக்கு வந்து அந்த இப்போ பச்சை கற்றாழை நீங்கள் சாதா கற்றாழை சாப்பிடும்போது வந்து எவ்வளோ கசப்பு இருக்குமோ அந்த மாதிரிலாம் இதில் கசப்பு வரவே வராது, சுத்தமாக இருக்காது. நீங்கள் அதுலேருந்தே இது வந்து இதனுடைய சிவப்பு கற்றாழை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். செடியாகவும் கிடைக்கும், இல்லை மடலாகவும் கேட்டாலும் நம்ம கிலோ கணக்குலேயும் நம்ம கொடுக்குறோம். இது வந்து எடுத்த உடனே கட் பண்ண உடனே வந்து ஜெல்லெல்லாம் மாறாது. இது வந்து ஒரு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும். அது ஆனதுக்கப்புறம் தான் வந்து அந்த அப்படியே அந்த சிகப்பு அப்படியே ஓரமாக கட் பண்ண இடத்தெல்லாம் அப்படியே ஓரமாக அப்படியே மாற ஆரம்பிக்கும்.